ஹாய் மக்களே, ரெண்டு வாரமாக வருண பகவானோட ஆட்டம் ரொம்ப ஓவராகி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலான்னு போயிருக்காரு. சரி, அந்த கேப்பில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா துணி தான் துவைக்க போகிறோம். அதுக்காக தயாவை சீக்கிரமாக தூங்க வச்சுட்டு துணியெல்லாம் எடுக்கலான்னு போய் பார்த்தா லாண்ட்ரி பக்கெட்டை தாண்டி இருக்குது துணிலாம். நடுவில் வேறு பவர் கட் ஆயிடுச்சு. தயா அழுதுட்டான். சரின்னு தூக்கிட்டு வந்து வெளியே தொட்டிலில் போட்டு தூங்க வச்சாச்சு. துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு மேலே எடுத்துகிட்டு போய் பார்த்தா நெய்பர் ஆண்டி ஃபுல்லாக துணியெல்லாம் காய வச்சுட்டாங்க. எனக்கு இடம் இல்லை. சரின்ட்டு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு அவங்க எப்படியும் எடுத்துடுறேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நான் காய வச்சுட்டு தயாவும் அதுக்குள்ளே எழுந்துட்டான். அவளையும் தூக்கிட்டு போயிருந்தேன். அவள் அந்த காக்கா கூடலாம் பேசிட்டு விளாண்டுட்டு இருந்தான். இங்கே இருக்கிறதுலையே கற்பூரவள்ளியும் மணி பிளான்ட் மட்டும்தான் நான் வச்சது. மீதி எல்லாமே வந்துட்டு கீழ் வீட்டு அங்கிள் தான் வச்சாங்க. அவங்க இந்த வீக் வீடு காலி பண்ணுறாங்க, அதனால் என்ன தான் எல்லாமே பார்த்துக்க சொன்னாங்க. இங்கே இருக்கிறதுல என்னென்ன செடி இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. இனிமேல் தான் எல்லாம் பார்க்கணும். மழை பெஞ்சிருக்கிறதுனால எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு. இனிமேல் டெய்லி மேலே ஒரு விசிட் வந்து பார்க்கணும், செடியெலாம் எப்படி வளர்ந்துருக்கு என்னன்ட்டு. அதுக்கப்புறம் வியூவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். தயா விளையாண்டுட்டு இருந்தான்.
ஐயோ, கீழே ஆன்ட்டி அடிக்க போகிறாங்க உன்னை. இரு வா, போய் சொல்கிற வாரு. சொல்லிட்டா? ம் சொல்லுட்டா? ஆன்ட்டி கிட்டே சொல்லிட்டா? தயா இங்கே பாரு, ஆன்ட்டி கிட்டே சொல்லிட்டா?
ரீசன்ட் டைமில் தயா வந்து செவுத்துல எழுதுறத பழக்கமாக வச்சுருக்கு. அதே மாதிரி இங்கே பாய் காய வச்சுருக்கேன், அதுலேயும் உட்காந்து எதுவும் எழுதிட்டுருக்கு.
என்ன பண்ணுற தயா? ஆ ஏய், அழுக்கு பண்ணக்கூடாது.
வா கீழே போகலாம்.
ஏ டோர் ஓப்பன் பண்ணு.
நான் டோர் ஓப்பன் பண்ணி மட்டும் உள்ளே போய் மேடம் கதவை சாத்தி விட்டாங்க நான் வரதுக்குள்ளே.
ம் போ.
நான் துணி துவைச்ச நேரம் தான் இப்படி ஆகணுமான்ற மாதிரி துணியை காய வச்சுட்டு கீழே வந்த உடனே மேகம்லாம் கருக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி டூ தேர்ட்டி ஆயிடுச்சு சாப்பிடுவோன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு குளித்து ரெடி ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிச்சான்னு பார்க்கலான்னு போயிருந்தேன். போய் பார்த்தா கொஞ்சம் பாதி ட்ரெஸ் காயவே இல்லை. ரெண்டு மூணு துணி தான் காஞ்சிருந்தது, மீதி எதுவும் காயலை. நான் தயாவோட ட்ரெஸ் தான் அதில் அதிகமாக இருக்கும். மழையில் அடிக்கடி உச்சா போனதுனால நிறைய ட்ரெஸ் சேர்ந்துருச்சு.
அதுக்கப்புறம் காஞ்ச துணி மட்டும் எடுத்துக்கிட்டு மேலே பார்த்தா மேகம்லாம் சூப்பராக இருந்துச்சு. சரி, நான் அதை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு கீழே வந்துட்டோம். சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதனா செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தேன். பாஸ்தா தான் இருந்துச்சு. பாஸ்தா செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவும் இல்லை. சரி ஓகே, நம்ம வந்து நூடுல்ஸ் மாதிரியே பாஸ்தா செய்யலாம், நூடுல்ஸ்க்கு பதிலாக பாஸ்தா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா கொதிஞ்சதுக்கப்புறமா பாஸ்தா ஒரு ரெண்டு கப் பாஸ்தா எடுத்து போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். அது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃப்ளேவருக்காக வந்துட்டு கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். நீங்கள் கறி மசாலா தூள் இல்லைன்னா சிக்கன் மசாலா அந்த மாதிரி எதனா கூட போட்டுக்கலாம். மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சோயா சாஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் பிடிக்குன்றனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்னும் ட்ரையாக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா தண்ணிலாம் ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சூப்பராக இருக்கும்.
ஆமா, வச்சுட்டேன். தயா குட்டி என்ன பண்றீங்க? ஹோம்ஒர்க் பண்றீங்களா? என்ன ஹோம்ஒர்க்கு? என்ன ஹோம்ஒர்க் பண்றீங்க? ம் ஆ ஆ ம் சூப்பர்மா.
தயாக்கு சாப்பிட்றதுக்கு பாஸ்தா கொடுக்கல. நான் சாப்பிட்டுட்டு இருந்த பாஸ்தா வாங்கி விளாண்டுட்டு இருந்தா. அவளுக்கு நான் முன்னாடியே ஒரு வாழைப்பழம் எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் கழுவி வச்சுட்டு நைட்டுக்கு தோசை தான் செஞ்சுருந்தோம். தோசையும் சாப்பிட்டுட்டு தூங்க போகலான்னு போனால் தயாவும் அவங்க அப்பாவும் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே தூங்கியாச்சு. அவ்வளோதான். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.